ஸோ ஃபிஃப்டி சிக்ஸ்டியில் நான் தான் ரைட் பண்ணேன் ஸ்கூட்டியை. பேக்கில் ஃப்ரண்ட்டில் வச்சுருந்தேன் மொபைலை. டோல்னால தான் அங்கே ஸ்லோ பண்ணோம். அங்கே பார்த்தா பேக் இல்லை. நீங்கள் பிரிட்ஜுக்கு நடுவில் தொலைச்சிருக்கீங்கம்மா, பிரிட்ஜுக்கு அந்த பக்கம் கோயம்பேடு, பிரிட்ஜுக்கு இந்த பக்கம் மதுரவாயல், நீங்கள் மதுரவாயல் ஸ்டேஷன் போங்க அப்படின்ட்டாங்க.
அப்புறம் உங்க ஃப்ரெண்டுக்கு கால் பண்றீங்களா?
இந்த நெட்ஒர்க் சைடு அந்த மாதிரிலாம் தெரியும். அவங்க என்ன பண்ணாங்கன்னா டவர் லொக்கேஷன் எடுத்து கொடுத்தாங்க. நெட்ஒர்க் ப்ரொவைடர் எடுத்து கொடுத்த அப்புறம் தான் தெரிஞ்சுது. சம்மோன் சிஏஆர் போட்ட லாகின் பண்ணால் ரெண்டு விஷயம் கேட்டுச்சு. ஒன்று, தொலைஞ்சு போன சிம்மை ரீஇஷ்யூ பண்ணியிருக்கணும், ஏதோ ஒரு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும், உங்களுக்கு சிஎஸ்ஆர் நம்பரோ எஃப்ஐஆர் நம்பரோ வேணும். நைட்டு ஒன் தேர்ட்டி போல் எனக்கு ஒருத்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்க ஃபோன் எடுத்துட்டாங்க, ஆஃபீஸ் கால் யாராவது பண்ணும்போது எடுத்துட்டாங்க. அப்போ நான் என்ன பண்ணேன், ரெண்டு மூணு கண்டினியூஸாக கால் பண்ணிட்டே இருந்தோடனே சிம்மை கழட்டி தூக்கி போட்டாங்க. சிஏஆர் நீங்கள் ஐஎம்இ நம்பர் கொடுத்துட்டீங்கன்னா ஸோ that அந்த ஃபோனில் யார் சிம் போட்டாலும் அவங்களுக்கு திடீர்னு ஒரு டுவெல் தேர்ட்டி ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, இந்த traceability data has been sent to the complaint register station வந்துச்சு. மெசேஜ் வந்து வந்தோடனே நான் திருப்பி அம்பத்தூருக்கு ஃபோன் பண்ணுறேன். அப்போயே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இங்கே பாருங்கம்மா, அதெல்லாம் சிஸ்டம் சம்மந்தப்பட்ட விஷயம், இப்போ சிவில் மட்டும் தான் நாங்கள் பார்ப்போம், லாகின் பண்ணி பார்க்குறது தானே சார் பாருங்க. பார்த்தா ஃபர்ஸ்ட் நம்பரே எந்த தான் இருந்தது. உள்ளே போட்டது சிம் கார்டு நம்பர் கிடச்சிச்சு.
அந்த அந்த சிம் மொபைல்ல எந்த சிம் போட்டாலும் அந்த மொபைல் நம்பர் கிடைச்சிருது.
சிம் நம்பர் கிடச்சிரும் கிடச்சிரும்.
ஓகே.
ஆமாம் சார், ஹஸ்பண்ட் வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க, உங்க ஆறு மணிக்கு மேலே எங்கள் வீட்டுக்கிட்ட வந்து வாங்கிக்க சொல்லுங்க. என்ன சார் சும்மா கீழே இருந்த பொருள் எடுத்து வந்ததுக்கு ஏன் வேல் டைம் டிஸ்டர்ப் பண்ணிருக்கீங்க, நான் என்ன சார் பண்ண முடியும்? She's a manager in some export import company. என்ன சொல்கிறாங்கன்னா, சார் லெட்டர் நான் எழுதி கொடுக்குறேன், நான் டிஸ்பிளேக்கு எட்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணியிருக்கேன், கை செலவுக்காக காசு வாங்கி கொடுங்க எனக்கு. பாரிஸில் ரிஜிஸ்ட்ரீட்டில் போய் கொடுத்துட்டாரு. அவங்களுக்கு கால் பண்ணா, இல்லைம்மா நான் மூவாயிரத்தி எட்டு ரூபாய் டிஸ்பிளே மாற்றி கொடுத்தேன், அப்போ கூட போய் எட்டாயிரம் ரூபான்னு. நான் உங்கள்ட்ட கை செலவு தானே காசு கேட்டேன், எட்டாயிரம் மொத்தமாக தாங்கன்னு கேட்டேனா? Is still justifying his point.
ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ இது. மிஸ் ஆன மொபைலை கண்டுபிடிக்க சென்னையை சேர்ந்த ஒரு பெண், ஐடியில் வேலை பார்க்குறாங்க. அவங்க அவங்க என்னெல்லாம் பண்ணாங்க, பன்னிரெண்டு நாளில் மிஸ் ஆன மொபைலை பன்னிரெண்டு நாளில் எப்படி அவங்க வந்து கண்டுபிடிச்சாங்க, கண்டுபிடிக்க அவங்க எப்படிலாம் எதெல்லாம் ஃபாலோ பண்ணாங்க, ஃபோன் கிடச்சதுக்கப்புறம் என்ன பிரச்சனை அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படி என்ன முக்கியமான வீடியோ அப்படின்னு கேட்டால், ஒரு ஃபோன் மிஸ் ஆச்சுதுன்னா என்னெல்லாம் பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, ரொம்ப முக்கியமாக நமக்கு என்ன தேவை, எல்லாத்தையும் தாண்டி போலீஸ் ஸ்டேஷனில் என்ன பண்ண சொல்கிறாங்க, எதெல்லாம் ஃபாலோ பண்ண சொல்கிறாங்க, அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க, ரொம்ப முக்கியமாக ஃபோன் தொலைகிறதுக்கு முன்னாடி இருந்த டேட்டா ஃபோன் கிடச்சதுக்கு அப்புறமும் அந்த டேட்டா இருக்குமா அப்படின்ற எல்லா கேள்விக்குமான விடை இந்த ஒரே வீடியோவில் இருக்குது. ஸோ கட்டாயம் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க.
பேர் முத்து மீனாட்சி. இங்கே ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டுருக்கேன். பொங்கல் டைம்னால என்னோட ஹஸ்பண்டோட பிரதர் வீட்டுக்கு போயிருந்தோம். அவங்க ரெட் ஹில்ஸில் இருக்காங்க.
ஸோ நாங்கள் பொங்கல் ப்ரீ பொங்கல் செலிப்ரேஷன் முடிச்சுட்டு பொங்கல் கா இங்கே வந்துடலான்னு பிளானு. ஸோ அந்த லாங் வீக்கெண்ட்னால அங்கே போயிருந்தோம். அப்போ என்ன ஆச்சுன்னா, வெஜிடபிள்ஸ் வாங்குறதுக்காக நானும் அவங்க அண்ணியும் தான் போனோம். எங்கே கோயம்பேடு மார்க்கெட் போனோம். வாங்கிட்டு வரப்போ அந்த எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி பிரிட்ஜில் மேப் செக் பண்ணோம். மேப் செக் பண்ணிவிட்டு டேரக்ஷன் பார்த்துட்டு வந்துட்டோம். ஸ்ட்ரைட் ரோடு காமிச்சு வந்துட்டோம். ஒரு டுவெல் ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸ் வந்த அப்புறம் தான் டோல் ஒன்று இருக்கும், அங்கே தான் ஸ்லோ பண்ணோம். பொங்கல் லீவ்னால ஆளும் கிடையாது. ஸோ ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டியில் நான் தான் ரைட் பண்ணேன் ஸ்கூட்டியை. பேக்கில் ஃப்ரண்ட்டில் வச்சுருந்தேன் மொபைலை. நான் வந்துட்டேன். வந்துட்டு நாங்கள் அந்த டோல்னால தான் அங்கே ஸ்லோ பண்ணோம், வரிசையாக கார் நிற்கோன்னு. அங்கே பார்த்தா பேக் இல்லை. அந்த டைமில் அங்கே பார்த்தா பேக் இல்லை. நாங்கள் ஒரு டுவெண்ட்டி ஒரு ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி மினிட்ஸ் இருந்திருக்கும் அந்த ட்ராவல் டைம். செக் பண்ணிட்டு நாங்கள் ரிங் பண்ணுறோம், ரிங்கு போயிட்டே இருக்குது, யாருமே பிக் பண்ணல. பேக்கோட மிஸ்ஸிங். பேக்கில் கொஞ்சம் பர்ஸில் கேஷு, ஃபோனு, அப்புறம் இந்த பூ வாங்கியிருந்தோம், அந்த பேக் அது. சரின்னு சொல்லிட்டு திருப்பி நாங்கள் போகிறோம். அது அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, ஹைவேஸில் எங்கேயும் you turn போட முடியாது. ஒரு long national highway, Koyambedu Red Hills வந்து லாங் ஹைவே, இங்கே எங்கேயுமே you turn போட முடியாது. ஸோ அப்புறம் நாங்கள் என்னென்னா, இந்த பக்கம் கிராஸில் அவங்க தேடிக்கிட்டே வராங்க, ஏதாவது பேக் விழுந்துருச்சா, நான் டிரைவ் பண்ணிட்டே போகிறேன். திருப்பி அதே ஸ்பீடில் இப்போ ஒரு ஃபோர் டுவெண்ட்டிக்கு நாங்கள் மேப் செக் பண்ணோன்னா ஃபைவ் டென்க்கு நான் வந்துட்டேன். வந்து பார்த்தா அந்த இடத்துல என் பர்ஸும் இல்லை, ஃபோனும் இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் கண்டினியூஸாக ரிங் போகுது, யாருமே எடுக்கவும் இல்லை. நாங்கள் என்ன நினச்சோம், ஹைவேஸில் எங்கே மிஸ் பண்ணியிருப்போம், ஏன்னா எடுத்தால் சிம் சுவிச் ஆஃப் தான் பண்ணி போடுவாங்க, சுவிச் ஆஃப் இன்னும் ஃபோன் ஆகலை, இப்போ கம்ப்ளைண்ட் கொடுப்போம். எங்களோட ஐடியா என்னவா இருந்துச்சுன்னா, டிவிலாம் காமிக்கிற மாதிரி ரிங்கு போனால் உடனே கண்டுபிடிச்சி கொடுத்துருவாங்க, ஒரு நெட்ஒர்க் டீம் இருப்பாங்க, நம்ம ரிங்கு போகுதுன்னு சொன்னால் உடனே தேடி கொடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் போனோம். அப்போது எங்கள் எதிர்ச்சியாக என்ன பார்த்தோன்னா, ஒரு போலீஸ் வேன், அந்த அங்கங்கே நிற்பாங்கல்ல பந்தோபஸ்துக்காக, அந்த ஒரு வேன் அப்போ தான் போயிட்டு இருந்துச்சு. நாங்கள் ஸ்டாப் பண்ணி கேட்டோம், சார் ஃபோனை ரோட்டில் மிஸ் பண்ணிட்டோம், எங்கே மிஸ் பண்ணோம்னு எங்களுக்கு தெரியல, இப்போ என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் பிரிட்ஜுக்கு நடுவில் தொலைச்சிருக்கீங்கம்மா, பிரிட்ஜுக்கு அந்த பக்கம் கோயம்பேடு, பிரிட்ஜுக்கு இந்த பக்கம் மதுரவாயல், நீங்கள் மதுரவாயல் ஸ்டேஷன் போங்க அப்படின்ட்டாங்க. அங்கே போனால் நீங்கள் பிரிட்ஜில் தொலைக்கல, போகிற வரல எங்கே தொலைச்சிருக்கீங்க. ஃபஸ்ட்டு நம் நம்ம கரெக்டாக ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும், கம்ப்ளைண்ட்டே எடுத்துக்க மாட்டாங்க. அவங்கள்ட்ட விசாரிக்கும் போது நான் ரொம்ப பதட்டமாக இருந்தேன். அப்போ அவங்க பதட்டத்தை பார்த்தோன்னா அவங்களுக்கு என்னென்னா, அவங்க ட்ரெஸ்ஸிங்லாம் கொஸ்டின் பண்ணாங்க. அப்போ லைட்டாக மழை தூருச்சு, எதுக்கு ரெயின் கோட் போட்டிருக்கீங்க, இப்போ உள்ள கேமரா வச்சிருக்கீங்களா, இந்த டைமில் எதுக்கு ரெயின் கோட் போட்டிருக்கீங்க, ஸோ அந்த மாதிரி கொஸ்டின்லாம் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு நம்ம நம்மளா போகக்கூடாது, கண்டிப்பாக கூட ஒரு ஆளை கூட்டிகிட்டு போகணும், என்னோட அனுபவத்தில் நான் சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, மதுரவாயல் எடுத்துக்க மாட்டேன், அம்பத்தூர் எஸ்டேட் போங்க. நாங்கள் அம்பத்தூர் எஸ்டேட்டில் இங்கே சைபர் டீமே கிடையாதுமா, நீங்கள் அம்பத்தூர் போயிடுங்க அப்படின்னாங்க. ஸோ அவங்களுக்கு என்னென்னா நல்லா பேசுகிற மாதிரி அனுப்பிச்சிருவாங்க, கெட் டிப்ளமேட்டிக்காக அவங்க கெட்ட பேரும் வாங்கக்கூடாது, கம்ப்ளைண்ட் எடுத்துக்கூடாது, இந்த ஸ்டேஷன் போங்க. சரி, நான் அம்பத்தூரும் போனோம். இப்படியே ஒரு ஏழு மணி ஆயிடுச்சு. ஆனால் ஃபோனும் ரிங் ஆகிட்டு இருக்கு. அம்பத்தூர் போனால் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்து அங்கே டோல்கேட்டை பார்த்துருக்கீங்க, டோல் தாண்டா ரெட் ஹில்ஸ் ஜோனு, நீங்கள் வந்து புழலுக்கும் ரெட் ஹில்ஸோ போய்க்கோங்க அப்படின்ட்டாங்க. ஸோ அந்த இன்பிட்வீன் டைமில் ரெட் ஹில்ஸ்லேருந்து என் ஹஸ்பண்டும் அவங்க அண்ணா வந்துட்டாங்க. அப்புறம் அவங்க அண்ணா தான் போயிட்டு டேரெக்டாக போய் இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசினாங்க. ரைட்டரோ வெளியே டெஸ்கில் இருந்த யாருமே கம்ப்ளைண்ட் தயாராகவே இல்லை. அப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் எங்கே தொலைச்சிங்க உங்களுக்கு தெரியல, ஏதோ ஆன் the வேலை போட்டேன்றீங்க, ஆக்சுவலாக யார் வேணாலும் எடுத்துக்கலாம், சைபர் செல் தான் ஃபார்வர்ட் பண்ண போகிறாங்க. அந்த சைபர் செல்லுக்கு ஃபார்வர்ட் பண்ணுறதுக்கும் சிஎஸ்ஆர் ஃபைல் பண்ணணும்.
ஸோ அதுக்கே யாருமே ரெடியாக இல்லை. அப்புறம் இவங்க போயிட்டு ஒரு ரெண்டு மூணு பேர்லாம் சொல்லி இந்த மாதிரி நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன அப்புறம் தான் சரி கம்ப்ளைண்ட் மட்டும் கொடுத்துட்டு போங்க. ஸோ அப்பயுமே அந்த இன்ஸ்பெக்டர் கொஞ்சம் ஹார்ஷாக தான் பேசினாங்க. என் யார் பொறுப்பாக இருக்கா, உங்கள் தப்பு தான் இது, இதெல்லாம் நாங்கள் எடுத்துக்கவே கூடாது, நீங்கள் சொல்கிறதுக்கெல்லாம் எடுத்துக்கிறோங்கிற சுச்சுவேஷன் தான் எடுத்துக்கிட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பிரச்சனை என்னன்னா ஒரு ப்ராப்பராக ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கறது தான். இந்த இன்சிடென்ட்க்கு அப்புறம் நிறைய பேர் நான் கேட்டேன், கிடச்சிருக்கா ஆயிருக்கான்னு. அவங்க சொன்ன எல்லா விஷயமும் எப்படின்னா கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியல எங்களால். என் ஃப்ரெண்டுக்கெலாம் லேப்டாப்போட லேப்டாப் பேக்கே தொலைஞ்சு போயிடுச்சு ரயில்வே ஸ்டேஷனில். அவங்க என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் தான் கேர்லெஸ்ஸாக இருந்தீங்க, கம்ப்ளைண்ட்டே எடுத்துக்கல. இப்போ நானுமே போய் தான் எடுத்துருக்க மாட்டாங்க. அன்டில் அதர்வைஸ் எங்கள் ஹஸ்பண்டும் அவங்க பிரதரும் வராது இருந்திருந்தா நான் திருப்பி ரெட்ஹில்ஸ்க்கு போயிருப்போம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு காமாக இருக்கணும், என்ன நடந்தாலும் நம்ம காமாக இருந்துக்கணும். நான் படப்படப்படன்னு இருந்தோடனே ரெயின் கோட்லாம் போட்டுதான் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நீங்கள் என்ன கேமரா வச்சுருக்கீங்களா, நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, இப்போ இங்கே எதுக்கு வந்தீங்க, அது உங்கள் கேர்லெஸ் தானே, நம்மளை ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ் தான் கேட்பாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்தாலே ஃபஸ்ட்டு மெயின் மேட்ரு முடிஞ்சு போச்சு.
அப்போ நீங்கள் ஒரு வழியாக கம்ப்ளைண்ட் பண்ணிட்டீங்க. எந்த ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணீங்க?
பண்ணிட்டேன். அம்பத்தூர் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணேன்.
ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டீங்க. கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க? எத்தனை நாள் மறுபடியும் வந்து வர சொன்னாங்களா?
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லை கம்ப்ளைண்ட் பண்ணோன்னே ஃபஸ்ட்டு அவங்க சிஎஸ்ஆர் நம்பரே கொடுக்கல.
சிஎஸ்ஆர் காப்பி தந்தாங்களா?
பொங்கல் லீவ்னால ஆளே இல்லை, அதுதான் உண்மை. கம்ப்ளைண்ட் மட்டும் எழுதி லெட்டர் தர சொன்னாங்க. லெட்டர் நான் எழுதி கொடுத்துட்டேன். கொடுத்தப்புறம் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு அது பேர் என்வலப்புன்னு சொன்னாங்க, எல்லோ கலர் கவர் கீழே அந்த ஒயிட் பேப்பரை வச்சுட்டாங்க. சிஎஸ்ஆர் நம்பர் கூட கொடுக்கல எனக்கு. அப்புறம் நான் போயிட்டு சிஎஸ்ஆர் நம்பர் கிடைக்குமான்னு நான் கேட்டேன். கிடைக்குமான்னு கேட்டோன்னே, ஆமாம்மா உங்கள் உரிமை தான், ஏன்னா எல்லா உரிமையும் இப்போ வந்து கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு கொஞ்சம் ஹார்ஷாக தான் பேசுனாங்க. ஸோ ஃபஸ்ட் திங் என்னென்னா, நம்ம ஒரு நீடுக்காக போகிறோம். ஸோ நம்மளுக்கு தேவை, நம்மளுக்கு அச்சீவ் ஆகணுங்க, நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும். நம்ம கொஞ்சம் சரி ஓகே வேண்டாம் அப்படின்ட்டு விட்டோன்னா அது நடக்காது. நம்பர் மட்டும் தான் கொடுத்தாங்க, அப்போயே காப்பி கொடுக்கல. காப்பி வந்து டூ டேஸ் கழிச்சு வாங்கிக்கோங்க அப்படின்ட்டாங்க. நான் நம்பர் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். வந்த அப்புறம் நைட்டு நான் cyber cell one nine zero three அவங்களுக்கு கால் பண்ணி பார்த்தேன். எனக்கு என்னன்னா ஃபோன் ரிங் போயிட்டே இருக்குது. சர்ச் பண்ணுவோம் ஜென்ரலாக. அப்போ சர்ச் பண்ணும்போது கூகுளில் அப்புறம் இன்ஸ்டாலாம் பார்க்கும்போது எல்லாரும் சிஏஆர் சிஏஆர் நிறைய பேர் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ என்னன்ட்டு பார்க்கலாம். சிஏஆர் போட்ட லாகின் பண்ணால் ரெண்டு விஷயம் கேட்டுச்சு. ஒன்று, தொலைஞ்சு போன சிம்மை ரீஇஷ்யூ பண்ணியிருக்கணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஏதோ ஒரு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும், உங்களுக்கு சிஎஸ்ஆர் நம்பரோ எஃப்ஐஆர் நம்பரோ வேணும். ஸோ அப்போ எனக்கு என்னென்னா, எனக்கு ரிங்கு போயிட்டுருக்கு, நான் இந்த சிம்மு வேணான்னு சொல்லி நான் பிளாக் பண்ணி தான் புது சிம் வாங்க முடியும். அப்படி நான் வாங்கினேன்னா எனக்கும் அந்த ஃபோனுக்கும் கண்டினியூட்டியே போயிடும். ஸோ எனக்கு என்ன ஒரு தாட்னா, ஏதோ சுச்சுவேஷன் யாரும் எடுத்துட மாட்டாங்களா ஃபோனை. ஸோ அதனால அதனால சிஏஆரில் நல்லா till the next day evening வரைக்கும் கொடுக்க முடியல. என் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணேன். அவங்க வந்து கொஞ்சம் இந்த நெட்ஒர்க் சைடு அந்த மாதிரிலாம் தெரியும். அவங்க என்ன பண்ணாங்கன்னா டவர் லொக்கேஷன் எடுத்து கொடுத்தாங்க. ஏன்னா சிம் ரிங் போயிட்டே இருந்துச்சுல்ல, அவள் வோடஃபோனில் இருக்கா. ஸோ என்னோட நெட்ஒர்க் வோடஃபோன் நெட்ஒர்க். அதனால அவள் என்ன பண்ணான்னா டவர் லொக்கேஷன் எடுத்து கொடுத்துட்டாங்க. டவர் லொக்கேஷன் வச்சுட்டு எனக்கு என்ன பண்ணணும்னு தெரில. ஆனால் நான் அதையும் விடாமல் மறுநாள் காலை it was like ten thirty ஆயிடுச்சு. இதெல்லாம் நடந்து முடியறதுக்கு டென் தேர்ட்டி ஆயிடுச்சு. மறுநாள் காலை திருப்பி சிக்ஸ் ஓ கிளாக் டவர் லொக்கேஷனுக்கு நான் போனேன். சரி ஏதாவது பண்ணிட முடியாதா, மேபி ஒரு நாலஞ்சு வீடு இருந்துடாதான்னு சொல்லி ஐயப்பன் தாங்கல்னு எனக்கு அப்போ தான் தெரிஞ்சது. ஓகே ஃபோன் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, ஹைவேஸில் எங்கேயும் ஃபோன் இல்லை. Because நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்தும் ஹைவேஸில் அந்த புல்வெளிலாம் தேடி பார்த்தோம், எங்கேயாவது விழுந்திருக்காதா கிடச்சிடாதா அப்படின்னு. எனக்கு அப்புறம் நைட் அவங்க அந்த நெட்ஒர்க் ப்ரொவைடர் எடுத்து கொடுத்த அப்புறம் தான் தெரிஞ்சுது. சரி ஓகே அது வந்துட்டு ஐயப்பன் தாங்கல் யார் வீட்டுக்கோ போயிடுச்சு, someone took the phone அப்படின்னு. அதுக்கப்புறம் நாங்கள் ஐயப்பன் தாங்கல்ல போய் டவர் லொக்கேஷனுக்கு போனோம். இல்லை தேடுறேன், எனக்கு அப்பயும் எதுவும் பண்ண முடியல. என்ன பண்ண முடியும், இப்படி ஒரு பிளாக் இருக்குன்னா யாரை போய் கேட்க முடியும்.
ஸோ வந்தாச்சு, ஓகேன்னு வந்தாச்சு. வந்த அப்புறமும் ரிங்கு போயிட்டே இருக்குது. நான் அப்புறம் எ- எல்லாம் இங்கே வந்துட்டாங்க, என் ஃபேமிலி எல்லாம். நான் மட்டும் தான் அங்கே இருந்தேன். அங்கேருந்து இங்கே வந்துட்டேன். இங்கே வந்து நைட்டு ஒன் தேர்ட்டி போல் எனக்கு ஒருத்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்க ஃபோன் எடுத்துட்டாங்க. எனக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆஃபீஸ் இருந்தது. ஆஃபீஸ் கால் யாராவது பண்ணும்போது எடுத்துட்டாங்க. அப்போ தான் சொன்னாங்க, நீ ஃபோன் தொலைஞ்சிச்சுன்னு சொல்கிற, ஃபோன் எடுத்தாங்களேன்னு. அன்டில் அது வரைக்கும் ஃபோனை யாருமே எடுக்கலை. அப்போ எங்கள் ஆஃபீஸில் கால் பண்ணப்போ எடுத்துட்டாங்க. எடுத்தோடனே நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, கண்டினியூஸாக three times four times call பண்ணேன். சரி, அவ யார்கிட்ட தான் ஃபோன் இருக்குது, முதல்ல ஃபோன் தொலைச்ச இடத்துல இல்லை, யாரும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. கால் எடுக்கிறாங்கன்னா யார்கிட்டயோ தான் ஃபோன் இருக்குது. அப்போ நான் என்ன பண்ணேன், ரெண்டு மூணு கண்டினியூஸாக கால் பண்ணிட்டே இருந்தோடனே சிம்மை கழட்டி தூக்கி போட்டாங்க. அவுட் ஆஃப் நெட்ஒர்க், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இனிமேல் எனக்கு அது கனெக்டிவிட்டி போயிடுச்சு. அதுக்கப்புறம் உடனே நான் போய் வோடாஃபோனில் சிம் கார்டு வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்தேன் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழிச்சு தான் மெசேஜ் ஆக்டிவேட் ஆகும். ஸோ டூ டேஸ் அப்புறம் தான் சிஏஆல கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுறேன். சிஎஸ்ஆர் நம்பர் இருந்தது எயிட்டி ஒன்னு, அதை வச்சு ரைஸ் பண்ணிட்டேன். ஸோ சிஏஆர் ரைஸ் பண்ணியாச்சு. எனக்கு அதுக்கப்புறம் டவுட்டு, இப்போது எப்படி ஒர்க் ஆகும் தெரியாதுல்ல. கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிட்டோம், போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம். அப்போ சிஏஆர் என்ன பண்ணும், போலீஸ் என்ன பண்ணுவாங்க? ஸோ ஐடியா இல்லை. அப்புறம் நான் ரெண்டு மூணு பேர்கிட்ட கேட்டேன், சர்ஃப் பண்ணேன், எனக்கு அப்பயும் கிளியராக ஐடியா கிடைக்கல. ஸோ என்னோட அண்டர்ஸ்டாண்டிங் என்னவா இருந்ததுன்னா, எப்படியாவது ஃபோன் கிடச்சிரும், டவர் லொக்கேஷனை வச்சு கண்டுபிடிக்கணும்னா பண்ணலாம். ஆனால் எப்போ பண்ணுவாங்கன்னா கிரிமினல் கேஸ்க்கு மட்டும் தான் பண்ணுவாங்க. அன்டில் அதர்வைஸ் கிரிமினல் கேஸாக இல்லாத வரைக்கும் இந்த சிவில் கேஸுக்குலாம் அந்த மாதிரி டவர் லொக்கேஷன், ஏன்னா இது இன்டர்செக்ஷன் ஆஃப் டவர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த அந்த இது டூ ஹண்ட்ரட் மீட்டர் ரேடியஸ் குறைஞ்சிருமா அந்த ஃபைவ் ஹண்ட்ரட். அது வந்து போலீஸ் தான் பண்ணும். அது நம்ம சிவில் கேஸ்க்கு பண்ண மாட்டாங்க, கிரைம் கேஸ் தான் பண்ணுவாங்க. சரி, சிசிடிவி ஃபுட்டேஜ் வாங்கலாம் அந்த இடத்துல, ஏன்னா மெயின் கோயம்பேடு பிரிட்ஜ் அது அது நீங்கள் டிஐஜி ஆஃபீஸ் வரைக்கும் போகணும். ஸோ சும்மா போயிட்டு ஃபுட்டேஜ் கொடுக்க கொடுக்க மாட்டாங்க, ஏன்னா அது மெயின் ஏரியா அதெல்லாம். ஸோ அதுவும் கிடைக்காது. ஸோ எனக்கு ஒரே ஆப்ஷனா வெயிட் பண்ணும். அப்போ சிஏஆர் என்ன பண்ணும், எதுக்கு ரைஸ் பண்ணும் கம்ப்ளைண்ட் அப்படின்னா, சிஏஆர் நீங்கள் சிம் கார்டு போட்டிங்கன்னா, ஐஎம்இ நம்பர் கொடுத்துட்டீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதை ஒரு டேட்டா பேஸில் போட்டுருவாங்க. ஸோ that அந்த ஃபோனில் யார் சிம் போட்டாலும் அவங்களுக்கு எந்த நெட்வொர்க் ப்ரொவைடரும் வந்து என்ன பண்ண மாட்டாங்கன்னா டவர் கொடுக்க மாட்டாங்க. ஸோ அவங்க இந்த ஃபோனை எது டம்மியாக யூஸ் பண்ணலாம், இல்லையா அவங்க வந்து எங்கேயாவது கொடுத்து ஐஎம்இ நம்பர் சேஞ்ச் பண்ணலாம். இந்த ஐஎம்இ நம்பருக்கு நம்ம என்ன சிம் ரிஜிஸ்டர் பண்ணுறோமோ, தொலைஞ்சு போன சிம் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம்ல, அதை தவிர என்ன சிம் ட்ரேஸ் ஆனாலும் எந்த நெட்வொர்க் ப்ரொவைடருமே நெட்வொர்க் கொடுக்க மாட்டாங்க. ஸோ சிஏஆர் என்ன பண்ணிடும், பிளாக் பண்ணிடும். அது ஒரு மெயின் விஷயம். செகண்ட் விஷயம் என்னென்னா, எனக்கு தெரியாத விஷயம், அதுங்க வந்து இந்த ஐஎம்இயோ டேட்டா பேஸில் போட்டுருவாங்க. முதல்லலாம் எப்படி இருந்துச்சுன்னா, போலீஸ் எந்த ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் போதோ அவங்க வீக்லி ஒன்ஸோ டென் டேஸ் ஒன்ஸோ ட்ராக் பண்ணுவாங்க. இப்போ அப்படி கிடையாதாமா. சிஏஆர்ல ஐஎம்இ ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம்னா அதே ஒரு பேட்ச் ஓடும் போல். ஸோ டென் டேஸ் ஒன்ஸ் இல்லை வீக்லி ஒன்ஸ், எவ்வளோ எத்தனை நாளுக்கு ஒரு தடவை ஓடும்னு தெரியல, ஆனால் உங்களுக்கு ஓடும். ஸோ நீங்கள் ஐஎம்இ வந்து அந்த ஸ்டேஷனில் போக வேண்டிய அவசியமே இல்லை. சிஏஆர் ஐஎம்இ போட்டால் அவங்க பேட்ச் ரன் பண்ணுவாங்க. ரன் பண்ணும்போது ட்ரேசபிள் டேட்டா கிடச்சா அந்த கன் கன் அந்த சிஎஸ்ஆர் எந்த ஸ்டேஷனில் இருக்கோ அவங்க இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணிடுவாங்க. ஸோ டென் டேஸ் ஆயிடுச்சு. நான் டே டு ஒர்க் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். திடீர்னு ஒரு டுவெல் தேர்ட்டி ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, இந்த traceability data has been sent to the complaint register station வந்துச்சு.
எனக்கு புரியல, என்னடா ட்ரேசபிலிட்டி டேட்டான்னு வருது, இப்போ தானே வருது அப்படின்னு சொல்லி பன்னெண்டரை மணிக்கு எனக்கு அப்போ என்ன பண்ணணும்னு தெரியல. நான் உடனே ஹண்ட்ரடுக்கு ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணி மெசேஜ் வந்திருக்கு சார், என்ன சார் அர்த்தம் அப்படின்னு நான் கேட்டேன். கூகுளில் என்ன போட்டிருந்ததுன்னா, ஏதோ டவர் லொக்கேஷனோ ஏதோ உங்கள் ஃபோனை பற்றின இன்ஃபர்மேஷன் உங்கள் ஃபோன் ஆக்டிவ் ஆயிருக்கு, அது ஸ்டேஷனுக்கு போயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. உடனே ஹண்ட்ரட் கால் பண்ணி, சார் அந்த மாதிரி அம்பத்தூர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன், எனக்கு இப்போ மெசேஜ் வருது, நான் அம்பத்தூர் எப்படி சார் காண்டாக்ட் பண்ணுறது? இதுக்கு நடுவில் நான் ஒரு சண்டே போய் சிஎஸ்ஆர் காப்பி கேட்க போனேன். அப்போ வரைக்குமே சிஎஸ்ஆர் காப்பி ரெடி ஆகலை. நான் ஒரு வெனஸ்டே தொலைச்சேன். அந்த கரஸ்பாண்டிங் சண்டே போய் கேட்க போகிறேன், சிஎஸ்ஆர் காப்பி கிடைக்கல. எனக்கு இந்த லாஸ்ட் வீக் வெனஸ்டே மெசேஜ் வருது. எப்படின்னா ஒரு தேர்ட்டீன் ஃபோர்டீன்த் டே மெசேஜ் வருது. மெசேஜ் வந்து வந்தோடனே நான் திருப்பி அம்பத்தூருக்கு ஃபோன் பண்ணுறேன். அப்போயே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இங்கே பாருங்கம்மா, அதெல்லாம் சிஸ்டம் சம்மந்தப்பட்ட விஷயம், இப்போ சிவில் மட்டும் தான் நாங்கள் பார்ப்போம், இதெல்லாம் பார்க்க இது சாரி க்ரைம் மட்டும் தான் பார்ப்போம், இது காலைல பத்து மணிக்கு மேலே நீங்கள் ஃபோன் பண்ணுங்க, அப்போ தான் சிஸ்டம் ஆன் பண்ணுறவங்க வருவாங்க, அப்போ தான் பார்த்து சொல்லுவாங்க அப்படின்ட்டாங்க. நான் போனேன் என்னென்னா அந்த செகண்ட் டைம் போனப்போ ஒருத்த ரைட்டர் நம்பர் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஏன்னா ரொம்ப டிஸ்டன்ஸ் எனக்கு, ஷோல்டர்லாம் இருக்கேன், அம்பத்தூர் ரொம்ப டிஸ்டன்ஸ். ரைட்டர் காலில் கால் பண்ணி நான் சொன்னேன், சார் இந்த மாதிரி கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் சார்னு. அவங்க மெசேஜ் எடுத்து நேரில் வாங்கம்மா அப்படின்ட்டாங்க. நான் டென் தேர்ட்டிக்கு ஸ்டேஷன் போனேன். போனோடனே அவங்க என்னென்னா முதல் நாள் ஈவினிங் தான் அவங்க நோட் மெயின்டைன் பண்ணுறாங்க. எல்லா ஸ்டேஷன்லேயுமே வெஹிக்கிளுக்கு தனியாக மொபைல் தனியாக ஒரு நோட் மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த போர்ட்டல் ஆக்சஸ் வந்து அவங்களுக்கும் இருக்குது. யாருக்கு? நம்ம நம்ம ரெஜிஸ்டர் பண்ண அவசியம் இல்லை. நம்ம போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கும் போதே சார் சிஐஆர் போர்ட்டலில் சேர்ந்து போட்டுருங்கன்னு சொன்னால் லாஸ்ட் மொபைல் அவங்களும் போட முடியுது. ஸோ இதை நம்ம பண்ணலாம், இல்லை சிம் வாங்கின அப்புறம் அவங்க கிட்ட சொல்லலாம். எதர் வேஸ் பாசிபிள். அவங்க வந்து செக் பண்ணிட்டு இல்லைம்மா எனக்கு எந்த ஸ்டேஷன்லேருந்தே போடுவாங்க.
ஸ்டேஷன்லேருந்தே போடுறாங்க, போலீஸ் ஸ்டேஷன்.
நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், நம்ம சொல்லணும்.
ஓகே. ம்.
சிஐஆரில் சில செஷனில் போட்டுறாங்க, சில செஷனில் அது பெண்டிங் ஃபைல்ஸோட ஃபைல்ஸாக போயிடுது. ஸோ இன்சிஸ்ட் நம்ம பண்ணணும், சார் சிஐஆர் போர்ட்டலில் போட்டுருங்க சார் அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் ட்ரேசபிள் டேட்டா முதல் நாள் ஈவினிங் தான் அவர் எடுத்து ஒரு நோட்டு போட்டு ஒட்டி வச்சிருக்காரு. அதில் டவர் லொக்கேஷன் அசாம்னு வருது, இல்லை போட்ட சிம் வருது, ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்குது அதில். அப்போ தான் அவர் சொல்கிறாரு, நம்ம நேற்று ஈவினிங் தான் நான் எடுத்தேன், உன் டேட்டா வரலம்மா அப்படின்ட்டாரு. இல்லை சார் நைட்டு பன்னெண்டரை மணிக்கு வந்துச்சு சார். இல்லைம்மா திருப்பி நான் சொல்கிறேன், நீ வந்து சிஐஆரில் போட்டிருக்க, எங்கள் ஸ்டேஷனில் அக்னாலேஜ் பண்ணியிருக்காங்க அவ்வளோதான் அப்படின்னாரு. அப்புறம் அதுக்கும் ரெக்வஸ்ட் பண்ணோம், சார் நாங்கள் ஷோலூர்லேருந்து வரோம், ரெண்டு பேருக்கு லீவ் போட்டு வந்திருக்கோம், லாகின் பண்ணி பார்க்குறதானே சார் பாருங்க. பார்த்தா ஃபஸ்ட்டு நம்பரே எந்த தான் இருந்தது, உள்ளே போட்டிருந்த சிம் கார்டு நம்பர் கிடச்சிச்சு. ஸோ சிஐஆர் என்ன பண்ணுறாங்கன்னா என் எந்த லொக்கேஷன் கிடைச்சாலும் அதுக்காக தான் சிஎஸ்ஆர் காப்பியும் அந்த கன்சர்ன் போலீஸ் ஸ்டேஷனும் கேட்குறாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு என்ன ஆயிடுதுன்னா ஒரு எக்ஸல் ஃபைல் மாதிரி அவங்களுக்கு போயிடுது. ஸோ அப்போ அந்த நம்பருக்கு கால் பண்ணால் அவங்க முதல்ல இல்லை எங்களுக்கு தெரியாது அப்படி தான் ஆஃபீஸாக சொன்னாங்க. அப்புறம் அம்பத்தூர் ஸ்டேஷன் வந்து பேசுகிறோம். அப்புறம் அவங்க
அந்த அந்த சிம் மொபைலில் எந்த சிம் போட்டாலும் அந்த மொபைல் நம்பர் கிடச்சிருது.
சிம் நம்பர் கிடச்சிரும் கிடச்சிரும்.
ஓகே.
அந்த மொபைல் நம்பர் கால் பண்ணால் அவங்க முதல்ல இல்லைனாங்க. அப்புறம் தான் இவர் வந்து அம்பத்தூர் ஸ்டேஷன்லேருந்து பேசுகிறோம்னு சொன்னப்புறம் எனக்கு எதுவும் தெரியாது, எங்கள் ஹஸ்பண்டை கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த மேம் ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. உன் சிம் தான் வந்திருக்குமா, எனக்கு எப்படி உன் சிம் கிடைக்கும் அப்படின்னா, ஆமாம் சார் ஹஸ்பண்ட் வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க, அவங்கள ஆறு மணி உங்கள் ஆறு மணிக்கு மேலே எங்கள் வீட்டுக்கிட்ட வந்து வாங்கிக்க சொல்லுங்க. உடனே இவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இங்கே பாருங்க அவங்களும் லேடிஸ் கம்ப்ளைண்ட் பண்ணி ஸ்டேஷன் வந்து வெயிட் பண்ணுறாங்க, ஆறு மணிக்கு மேலே போலீஸே உங்கள் வீட்டுக்கு வர சொல்லுவீங்களா, நீங்கள் உங்கள் வீட்டு அட்ரஸ் முதல்ல கொடுங்க அப்படின்னா ஐயப்பன் தாங்கல் தான், ஐயப்பன் தாங்கல சம் நகர் அவங்க சொல்லிட்டு சார் டோர் நம்பர் கொடுங்கம்மா, எனக்கு டோர் நம்பர்லாம் தெரியாது, நீங்கள் எல்லாம் ஹஸ்பண்ட் கிட்ட பேசிக்கோங்க, அவள் தான் எட்டு வந்தார், எனக்கு அவளை தான் தெரியும், சார் ஹஸ்பண்ட் நம்பர் கொடுங்கம்மான்னு சொல்லி ஹஸ்பண்ட் நம்பர் வாங்கியாச்சு. அவருக்கு கால் பண்ணால் அவர் அக்செப்டட், ஆமாம் சார் மோட்டோ ஃபோனு என்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாரு. சொல்லிட்டு சரி சார் நான் வரேன், நான் ஆனால் இன்ஸ்பெக்டர் சொன்னாங்க நீங்கள் வந்து கொடுங்க, அவங்க வெயிட் பண்ணிருக்காங்க, ரெண்டு பேரும் வந்து ரெண்டு கிட்ஸ் இருக்கான், அவங்க அவங்க பிளேஸ்க்கு அவங்க போகணும். ஸோ நீங்கள் சீக்கிரம் வந்து கொடுங்கன்னா, ஈவன் தோ இன்ஸ்பெக்டர் சொன்னாலும் he came after three hours. Ayyappan தாங்களே ஃபார்ட்டி மினிட்ஸில் வந்துட முடியும். என்ன நினச்சுன்னு தெரியல, த்ரீ ஹவர்ஸ் அப்புறம் தான் வந்தாங்க. வந்துட்டு டேரெக்டாக போயிட்டு ஃபோனை கொடுத்துட்டு என்னை சாரி கேட்டாங்க. இந்த மாதிரி தப்பாக நினச்சிக்காதம்மா, கீழே இருந்தால் எடுத்துகிட்டு போனேன், சாரிமானோடனே இன்ஸ்பெக்டர் வந்து அப்போயே அந்த ஒய்ஃப் கிட்டே திட்டினாங்க. ஏம்மா ஒரு பொருள் கீழே கிடந்தா ஸ்டேஷனில் வந்து கொடுக்கணும், இப்படிலாம் இருந்தால் நாடு எப்படி முன்னேறும் அப்படின்னா. அவங்க என்ன சொல்கிறாங்க, சார் என்ன சார் சும்மா கீழே இருந்த பொருள் எடுத்து வந்ததுக்கு ஏன் வேலை டைம் டிஸ்டர்ப் பண்ணிருக்கீங்க, நான் என்ன சார் பண்ண முடியும், நான் ஹஸ்பண்ட் நம்பர் கொடுத்துட்டேன்ல, அப்படிதான் அவங்க பேசினாங்க சீரியஸாகவே. என் ஹஸ்பண்ட் நம்பர் கொடுத்துட்டேன்ல சார். அதாவது இப்போ ஜென்ரலாக ஒரு போலீஸ் ஸ்டேஷன் கால் வந்தால் எனக்கு உண்மையாக ஆச்சரியமாக இருந்துச்சு. ஒரு நமக்கு ஏதோ ஒரு ஃபீலிங் இருக்கும், ஒரு பயம் ஃபீலிங் இருக்கும், இல்லை ஒரு டென்ஷனாகாவது இருப்போம். அவங்க அவ்வளோ கூலாக, சார் என்ன சார் வேல் டைம் நான் இருக்கேன், நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணிருக்கீங்க, எங்கள் ஹஸ்பண்ட் நம்பர் கொடுத்துட்டேன்ல சார், பேசிக்கோங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு.
அவங்க என்ன பண்றாங்க ரெண்டு பேரும்?
ஒருத்தர் வந்து ரெப்யூட்டட் இன்ஸ்டியூஷனில் is S S O in school, நான் ஸ்கூல் பேர் நான் சொல்லல, is S S O in some school. அவங்க ஒய்ஃப் வந்து she is working in some export இம்போர்ட்டில், she is manager, she is a manager in some ex export import company. இவங்க வந்துட்டு ஒரு ஸ்கூலில் எஸ்எஸ்ஓவாக இருக்காங்க. So both are employed and they have a girl also. அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் டெலிட் கூட பண்ணல, அப்படியே ஃபோனை கொடுத்துட்டாரு. அவங்க ஜிமெயில் எல்லாமே லாகின் பண்ணி தான் என்கிட்ட ஃபோன் வந்துச்சு.
ஓகே சரி, உங்கள்கிட்ட ஃபோன் கொடுத்துட்டாங்க. ஃபோன் கொடுத்துட்டு என்ன சொல்றாரு?
ஃபோனை கொடுத்தா அவர் என்ன சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு சாரி கேட்டார். நான் தப்புமா, ஒரு சின்ன எனக்கு திடீர்னு ஒரு ஆசை வந்துருச்சு. அது போலீஸ் நல்லா கேட்டார், ஏன் சார் இந்த ஃபோன் நல்லா இருந்தாலும் பரவாயில்ல, டிஸ்பிளே உடஞ்ச ஃபோனை போய் எடுத்துகிட்டு போய் சரி பண்ணி வச்சுக்கணும் அளவுக்கு என்ன சார் தேவை இருந்துச்சு?
டிஸ்பிளே சரி பண்ணிட்டாரா?
டிஸ்பிளே சரி பண்ணாரு. கேட்டால் டெம்பர் மட்டும் எடுத்துகிட்டு வந்தார், உடஞ்ச போன டிஸ்பிளே எடுத்துகிட்டு வரல. ஃபோனு, மொபைல் பேக் கேஸு, உடஞ்சி போன டெம்பர், தெரிச்சு தான் போயிருந்துச்சு டெம்பர், தெரிச்சு போன டெம்பர் எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட எல்லாத்தையும் கொடுத்துட்டு சாரி கேட்டுட்டு அப்புறம் சார் என்ன சொன்னார்னா, அப்புறம் போலீஸ் திட்டினாங்க, இப்படி பண்ணலாமா சார், உங்களை நம்பி தான் ஒரு ஜென்ரேஷனே வளரணும், ஒரு ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க, எல்லாம் சரியா, தொலைச்சா அவங்கள சொல்கிறதா, எடுத்துகிட்டு போனால் அவங்கள சொல்கிறதான்னு தெரியல, ஆனால் லெட்டர் எழுதி கொடுத்துட்டு போங்க, நீங்கள் வந்து வாங்கிக்கிட்டேன், எந்த நடவடிக்கை எடுக்கலாம் லெட்டர் எழுதி கொடுத்துட்டு போங்க, நீங்கள் வந்து அந்த மாதிரி தப்பு எதுவும் பண்ண மாட்டேன், இனிமேல் எந்த பொருள் கிடைச்சாலும் நான் ஸ்டேஷனில் ஹேண்ட் ஓவர் பண்ணுறேன், லெட்டர் எழுதி கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர்கிட்டையும் சுமூகமாக பேசி முடிச்சிட்டாங்க. And then is coming again. என்ன சொல்கிறாங்கன்னா, சார் லெட்டர் நான் எழுதி கொடுக்குறேன், நான் டிஸ்பிளேக்கு எட்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணியிருக்கேன், கை செலவுக்காக காசு வாங்கி கொடுங்க எனக்கு அப்படின்னு என்கிட்ட கேட்கல. நான் நிற்கும் போது is asking to that concern police officer. அவர் வந்து யாராவது கொடுப்பாங்களா, நீங்கள் எப்படி கேட்குறீங்க, உங்களுக்கு நீங்கள் நீங்கள் அப்போ இன்னொரு சார் என்ன சொன்னாருன்னா, நீ உனக்கு அப்படி என்ன தேவை, நீ எடுத்துகிட்டு போய் சரி பண்ணி அந்த ஃபோனை யூஸ் பண்ணோன்னு. இல்லை சார், அதான் சின்னதாக புத்தி மாறிடுச்சு எனக்கு, நான் செலவு பண்ணியிருக்கேன், நான் ஒரு நாள் கூட யூஸ் பண்ணல, எனக்கு அந்த காசை கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கப்புறம் லெட்டர் எழுதுறோம். லெட்டர் எழுதும் போது நான் ஒரு பென் வச்சு எழுதிட்டு இருந்தேன். திருப்பி என்கிட்ட வந்து பென் கேட்டார். நான் ஸ்டேஷனில் வாங்கி பென் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு போகிறப்ப அவர், உன்னை அம்மா மாதிரி நினச்சிக்கிறேம்மா, தப்பாக நடந்துருச்சுமா, தப்பாக நினச்சிக்காதம்மா, கொஞ்சம் திருப்பி is coming again to me directly complaint, காசு கொடு, எயிட் தௌசண்ட் கொடு. நான் சரி சொன்னேன், சார் நீங்கள் வந்து ஃபோன் அப்படியே கொடுத்துருந்தா கூட நான் வந்து உங்களுக்கு காசு கொடுத்துருப்பேன், எதுக்கு சார் ஃபார்மேட் பண்ணீங்க? இல்லைம்மா என் ஒய்ஃபுக்கு கொடுக்கலான்னு நினச்சேன்.
ஓ, ஃபார்மேட் பண்ணிட்டாரு.
ஃபுல்லாக ஃபார்மேட்டு.
அது இன்னொரு ஸ்டோரி. நான் சொன்னேன், சரி டிஸ்பிளே மாற்றினேன்னு சொல்கிறீங்களா, உடஞ்சு போன டிஸ்பிளே கொண்டு வரல, எந்த கடையில் மாற்றுனீங்களோ அந்த கடை நம்பர் கொடுங்க, நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டு காசு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னேன். உடனே அவர் வந்து நான் என் ஃபோன் எடுத்துகிட்டு வரல, உங்கள் ஃபோனை மட்டும் தான் எடுத்துகிட்டு வந்தேன், கடை பேர் கூட ஞாபகம் இல்லை, உங்கள் நம்பர் கொடுங்க, நான் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன் அட்ரஸ்ன்னாரு. இல்லை சார் எனக்கு உங்கள் கான்டாக்டே வேண்டாம், கடை பேராக ஞாபகம் இருந்தால் சொல்லுங்கள், இல்லை I don't want any other contact with you அப்படின்னு ரொம்ப சொல்லிட்டேன். ஒரு கடை பேர், ஏதோ ஒரு கடை பேர் சொன்னார், பாரிஸில் ரிஜிஸ்ட்ரீட்டில் போய் கொடுத்துட்டாரு. அவங்களுக்கு கால் பண்ணால் நான் கேட்குறேன், ஆனால் எதுக்கு மோட்டோஸ் ஃபிஃப்டி ஃபோர் டிஸ்பிளே உடஞ்சி போச்சுல மாற்றி கொடுத்தீங்களா, என்ன டிஸ்பிளே போட்டீங்க? Because இது வந்து அம அமலோட எட்ஜ் எட்ஜ் டிஸ்பிளே. நான் குவாலிட்டியாக இத்தனைக்கும் நான் வந்து மோட்டோவில் twenty four three sixty protection போட்டு வச்சிருக்கேன். அவர் உடஞ்சி வந்து அப்படியே கொடுத்தா கூட ஒரு ரூபாய் இல்லாமல் நான் மோட்டோலேயே கொடுத்து மாற்றிருப்பேன். கடைசியில் அவங்க எனக்கு அந்த டிஸ்பிளே வேணும், அப்போ தான் நான் மோட்டோ கிளைம் பண்ண முடியும். நான் அதுக்காக அவங்க நம்பர் வாங்கி கால் பண்ணி கேட்டால், இல்லைம்மா நான் மூவாயிரத்தி எட்டு ரூபாய் டிஸ்பிளே மாற்றி கொடுத்தேன். அப்போ கூட போய் எட்டாயிரம் ரூபான்னு, it was three thousand eight hundred display, அப்போ கூட போய் சொல்கிறாங்க எட்டாயிரம் ரூபான்னு. எனக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. அவர் நம்பர் நான் வாங்கியிருந்தேன், எனக்கு வேணும்னா நான் கால் பண்ணி உங்ககிட்ட கேட்குறேன் சார், மொபைல் சப்போஸ் ஏதாவது தப்பாக சொன்னாலும் கால் பண்ணி கேட்பேன், நம்பர் நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். திருப்பி ஃபோன் பண்ணி, சார் என்ன சார் இப்போ கூட போய் சொல்கிறீங்க, எப்படி சார் உங்களால முடியுது? I was very frustrated. உங்கள் அப்பா கூட விட்டுரு, மொபைல் வந்துருச்சு, நம்ம ஏதாவது மாற்றிக்கலாம். எனக்கு தான் எனக்கு ஏற்றுக்கவே முடியல, எப்படி இப்படி இருக்காங்க ஒருத்தவங்க அப்படின்னு கேட்டால், மேம் அதெல்லாம் பேசாதீங்க, காசு கொடுப்பீங்களா மாட்டீங்களா? நான் உங்கள்ட்ட கைசில் தானே காசு கேட்டேன், எட்டாயிரம் மொத்தமாக தாங்கன்னு கேட்டேனா? Is still justifying his point.
Okay
அதுக்கப்புறம் சரி வேண்டான்னு பிளாக்ல போட்டு முடிச்சாச்சு, அவ்வளோதான். We came home.
Okay இப்போ என்ன ஃபோனில் என்ன பிரச்சனை? டேட்டா எல்லாம் போயிடுச்சா?
டேட்டா மொத்தமாக போயிடுச்சு. எனக்கு என்ன பிரச்சனைனா சார், இப்போ வந்து இப்போ எங்கள் ஃபோட்டோ நம்ம ஃபோட்டோ it's different. எனக்கு என்னன்னா இப்போ தான் நான் ஃபோன் சேஞ்ச் பண்ணி ஒரு அஞ்சு மாதம் கூட ஆகலை. ஸோ நான் பேக்கப், அந்த பேக்கப் நம்ம எடுத்து வைக்கணும் சார். முத நாள் ஃபோன் வாங்கினதுலேருந்து பேக்கப் எடுத்து வச்சிடணும், என்ன வேணாலும் நடக்கலாம். நான் என்ன நினச்சிருந்தேன், த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ப்ரொடெக்ஷன் போட்டிருக்கோம், எல்லா பக்கமும் ஃபோனை காப்பாற்றி வச்சுட்டோம், இனி ஒன்றும் ஆகாது, தொலையும் நினைக்கல. ஸோ தொலைஞ்சதும் இல்லை இது வரைக்கும். ஸோ தொலையும் நான் நினைக்கல. அவங்க போயிட்டு அந்த கடைக்காரர்கிட்ட நான் கேட்குறேன், எதுக்கு சார் ஃபார்வர்ட் பண்ணி கொடுத்தீங்க ஃபோனை அப்படின்னா, அவர் என்ன சொல்கிறாரு, அந்த he was around forty five to fifty. அவர் ஒரு பாரிஸில் ஃபுல்லாக ராஜஸ்தான் தான் இருப்பாங்க. அந்த தாத்தா வந்து என்ன சொன்னுச்சுன்னா, ஒய்ஃப் ஆக்சிடென்ட் ஆயிட்டாங்க, ஆக்சிடென்ட் ஆகி ஃபோனோட பறந்து போய் விழுந்துட்டாங்க, she is I C U. So அதனால டிஸ்பிளே மாற்றினாதான் ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்கு அவருக்கு என்னதான் ஆசைன்னு எனக்கு புரியல. இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் ஒரு பொய், இடிச்சு ஸ்ட்ரீட்ல ஒரு பொய், அதனால தான் நான் ஃபார்வர்ட் பண்ணி கொடுத்தேன்.
ஒரு ஹெச் ஸ்ட்ரீட்ல கொடுத்து மாத்திருக்காரு, அவங்க ஃபார்மேட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆமாம், ஃபார்மேட் பண்ணி சிஸ்டம் ஃபார்மேட் பண்ணிட்டாங்க. பாஸ்வேர்ட் தெரியாதுல்ல அவருக்கு, ஸோ அன்லாக் பண்ண முடியல, சிஸ்டம் ஃபார்மேட் பண்ணியிருக்காங்க.
ஓகே,
இல்லை சார் டிஸ்பிளே வந்து தெரியாமல் போனதெல்லாம் பொய். ஏன்னா என்னோட ஜிமெயில் லாக் அவுட் ஈவினிங்கே பண்ணிட்டாங்க. என் ஃபோனை சுவிச் ஆஃப் பண்ணி கட் பண்ணி பிஸின்னு வருது, கட் பண்ணி சிம்மை கழட்டி தூக்கி போடுறாங்க. எங்கள் ஆஃபீஸில் பண்ண கால் எடுக்கிறாங்க. இவ்வளவும் பண்ணிட்டு எங்கள் டிஸ்பிளே ஃபுல்லாக உடஞ்சி போச்சு, எதுவுமே தெரில, தெரிஞ்சிருந்தா நாங்களே வந்து கொடுத்துருப்போம். ஸோ இதெல்லாம் பொய்.
ஆனால் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருந்த மொபைல் தானே?
நான் யூஸ் பண்ணுறது மொபைல் தான் சார், அஞ்சு மாதம் யூஸ் பண்ணிட்டு மொபைல் தான் ஆயிருக்கலாம்.
ஓகே, மேபி மேபி கீழே விழுந்திருக்கும் போது ஏதாவது ஆயிருக்கலாம்.
அதுவும் நான் அப்பயே சொல்கிறேன், அவர் எட்டாயிரம் கேட்டால் நான் சொன்னேன், நானும் தான் பர்ஸ் தொலைச்சேன், பர்ஸில் கொஞ்சம் கேஷ் இருந்துச்சுன்னா is very clever. என்ன சொல்கிறாருன்னா, மேம் எனக்கு எதுவுமே தெரியாது, அந்த ஃபோன் மட்டும் ஓரமாக கிடந்துச்சுன்னு எடுத்துகிட்டு போனேன், பேக்லலாம் அந்த ஃபோன் இல்லை மேம் அப்படின்ட்டாரு. It was அது ரொம்ப two thousand five hundred something amount of cash. நான் எனக்கு அது அவருக்கு அப்போதைக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது ஃபோன் தான் முக்கியமாக இருந்துச்சு. நான் கம்ப்ளைண்ட்டே ஃபோனுக்கு மட்டும் தான் கொடுத்தேன்.
ஓகே, இந்த இன்சிடென்ட் இருக்குல்ல, இப்போ நீங்கள் மிஸ் பண்ணீங்க, உங்க மிஸ் பண்ணதுக்கு அப்புறம் உங்க கைக்கு எவ்வளோ நாள் கிடைச்சு?
டுவெல் டேஸில் கிடச்சிருச்சு.
டுவெல் டேஸ்ல கிடைச்சு. அதுவும் ஸ்பெசிஃபிக்காக நீங்க ட்ராக் பண்ணதுனால.
ஆமாம், சிஐஆரில் ட்ரேசபிள் லெட்டர் வந்துச்சு.
ஓகே.
நான் மேபி சார் நான் ட்ராக்கே பண்ணாமல் இருந்தாலும் அவங்க ஒரு ஒன் வீக் ஒன்ஸ் செக் பண்ணுறாங்க. அப்போ எனக்கு ஒரு வாரம் கழிச்சு கிடச்சிருக்கலாம். அதுக்குள்ள அவங்க என்ன வேணாலும் பண்ணியிருந்துருக்கலாம்.
ஸோ இந்த இன்சிடென்ட் வந்து உங்களுக்கு என்ன உணர்த்துச்சு? நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க?
ஸோ ஃபர்ஸ்ட் திங், நம்ம பொருள் வந்து தொலைஞ்சா கிடைக்கும். ஆனால் நம்ம பொருள் நம்ம பத்திரமா வச்சுக்கிறது தான் கரெக்டு. தொலைஞ்சப்புறம் தேடி அலையிறது it's different. கிடைச்சது கிடைக்கலாம், அது அடுத்து. நம்ம பொருளை பத்திரமா வச்சுக்கணும். செகண்ட் திங் is பொருள் கூட கிடைச்சிரும், கண்டிப்பாக டேட்டா கிடைக்காது. யாருக்கெல்லாம் டேட்டா முக்கியமோ ஃப்ரம் டே ஒன் பேக்கப் எடுத்துக்கோங்க. ஸோ ஈவன் என்ன ப்ரொடக்ஷன் போட்டிருந்தாலும் என்ன வேணாலும் நடக்கலாம். சொசைட்டி அப்படி தான் இருக்குது. ஸோ நம்ம நம்ம சைட் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் நம்ம பொருளை பத்திரமா வச்சுக்கணும். செகண்ட் திங் வந்து டேட்டா பேக்கப் எடுத்துக்கணும். தேர்ட் திங் வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க. வாங்கிக்கவே மாட்டேன்னு சொன்னாலும் இன்னைக்கு இல்லை என்னைக்கு சிம் போட்டால் உங்கள் ஃபோன் கிட்ட கிடைக்கும். ரிஜிஸ்ட்ரீட் போடுறது, ஐஎம்இ நம்பர் மாற்றுறது, டிஸ்மேண்டில் பண்ணுறதுலாம் வந்து ரொம்ப ரேர் கேஸ். அது திருடிட்டு போனால் அது வேற, நீங்களா தொலைச்ச பொருள் கிடைக்கும். ஸோ ஒரு சிஎஸ்ஆர் காப்பியும் உங்களுக்கு வேணும். அந்த சிஎஸ்ஆர் காப்பி வேணும்னா நீங்கள் உங்களோட உங்கள் சைடு நீங்கள் சொல்லணும், இந்த மாதிரி தான் நடந்துச்சு அப்படின்னு. ஸோ கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் கொடுங்க.
அது இருந்தால் தான் இதில் ட்ராக் பண்ண முடியும்.
ஸோ ஆமாம், சிஐஆரில் போடவே முடியும்.
ஐஎஸ் ஐசி இதில்.
நீங்கள் சொன்னால் அந்த போலீஸே கூட போட்டு கொடுப்பாங்க.
ஓகே.
சிஐஆர் போர்ட்டலில் போடுங்கன்னு சொல்லிட்டு அந்த போலீஸே போட்டு கொடுப்பாங்க. அதுக்கு சிஎஸ்ஆர் காப்பி கண்டிப்பாக வேணும். மிஸ்யூஸே பண்ணாலும் அது என்னோட ஃபோன் இல்லைன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு ஆதாரம் வேணும். ஸோ அப்போது அந்த சிஐஆர் காப்பி ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க. திருடிட்டு போனாலும் கொடுங்க, தொலைஞ்சாலும் கொடுங்க, வாங்கிக்க மாட்டேன்னு சொன்னாலும் யாரும் வெளியே போங்கலாம் சொல்கிறது கிடையாது. வேலிட் ரீசன் இருந்தால் வாங்கிக்கிறாங்க. அந்த வேலிட் ரீசனோட போங்க.
இவங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு அலைஞ்சதே அந்த மொபைலில் இருந்த டேட்டாக்காக தான். ஸோ மொபைல் கிடச்சிருச்சு, டேட்டா கிடைக்கல, அதை ரெட்ரீவ் பண்ணுறதுக்கான ப்ராசஸில் இருக்காங்கன்னு வைங்களேன். பட் எல்லாத்தையும் தாண்டி இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஃபோன் கிடைச்சாலும் இதை பற்றி மக்களுக்கு கண்டிப்பாக தெரியணும். சிஎஸ்ஆர் பற்றி, சிஎஸ்ஆர் வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட்ன்றது மக்களுக்கு தெரியணும். சிஐஆர் போர்ட்டலை பற்றி தெரியணும், மக்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும்னு வெளிப்படையாக பேசின, தைரியமாக பேசின மீனாட்சிக்கு உண்மையிலேயே ரொம்ப நன்றி. இந்த மாதிரியான உண்மை செய்திகளையும் உண்மையாக நடந்த செய்திகளையும் உங்களுக்கு தேவையான செய்திகளையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கவர் ஸ்டோரியை ஃபாலோ பண்ணுங்க.